ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன மெஸ் இருக்குது. அந்த மெஸ் நடத்துகிறவர் என்ன தான் முயற்சி பண்ணாலும் அதிகபட்சம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அளவுக்கு தன்னோட கஸ்டமர்ஸை வந்து உயர்த்திக்க முடியும். அதை தாண்டி உயர்த்த முடியாது. ஏன்னா அவரோட லிமிட் வந்து அவ்வளோதான். அதே மாதிரி சென்னையில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தோட மெஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் வேற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து இந்தியா ஃபுல்லாகவே இருக்குது. இந்தியாவில் பல்வேறு சிட்டிஸில் வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ்ன்னு பார்த்தா சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹோட்டலோட கஸ்டமர்ஸை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் உச்சபட்ச வளர்ச்சி அப்படின்றது ஏற்றுமதியில் தான் இருக்குது. ஏற்றுமதியில் மட்டும்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனையும் நமக்கு கஸ்டமர்ஸ் ஆகிக்கிறதுக்கு நாம் முயற்சி எடுக்கலாம். அந்த முயற்சியில் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பலரும் பல தொழிலதிபர்களே நான் சொல்கிறேன், ஒரு ஊரில் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏற்றுமதி அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த பயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாலையும் சினிமாலையும் ஏற்றுமதி அப்படின்னாலே நஷ்டம் வரக்கூடிய தொழில், அதிகமாக ஏமாற்று பேர்வழிகள் இருக்கக்கூடிய தொழில் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இந்திய அரசு இந்த ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன மாதிரி படாத பாடுபட்டு இருக்குது அப்படின்றது வந்து அந்த தொழிலில் குறிப்பாக அது சார்ந்து படிப்பவர்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த ஏற்றுமதி அப்படின்றது வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் மட்டுமே பண்ணக்கூடியது அப்படின்ற மைண்ட் செட் வந்து முதல்ல நமக்கு வந்து மாறணும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னோடய கோர்ஸை வந்து அட்டன் பண்ணார் ஒருத்தர். அவர் வந்து யூரோப்பில் வந்து படிச்சுட்டு இருக்கிறார். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது பார்ட் டைம் அவர் என்ன பண்ணுறாரு, ஃபுட் டெலிவரி ஒர்க் பண்ணுறாரு. எவ்ரிடே 2 ஹவர்ஸோ 3 ஹவர்ஸோ வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுவார். அப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு அவருக்கு நல்ல கான்டாக்ட் இருக்குது. நல்ல பழக்கமான உடனே ரெஸ்டாரண்ட்டில் வந்து கேட்குறாரு, நான் எங்கள் ஊரில் வந்து, அவர் தேனிக்காரன்னு நினைக்கிறேன், எங்கள் ஊரில் நல்ல ஏலக்காய் கிடைக்கும், நான் வந்து அதை வாங்கிட்டு இருந்தால் நீங்கள் வாங்கிப்பீங்களா, கொஞ்சம் சாம்பிள் வேணால் தரேன்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா ஒரு சின்ன பாக்கெட்டு சாம்பிள் கொடுத்துருக்கிறாரு அவங்க அப்பா அனுப்ப சொல்லி. ஸோ அது பார்த்தோன்னா அவங்க லோக்கலில் வாங்குறத விட நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ப்ரைஸ் கேட்கும்போது இவர் கால்குலேட் பண்ணி ஒரு ப்ரைஸ் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுக்காக பார்த்தோன்னா ஒரு 3-4 மாதத்தில் மாதம் ஒரு 30லேருந்து 50 கிலோ வரைக்கும் ஏலக்காயை வந்து பல ரெஸ்டாரண்ட் கொடுத்துருக்கிறார். ஒரு சர்டிஃபிகேட் கிடையாது, ஒரு இம்போர்ட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இது எல்லாமே வயா கொரியரில் போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து யூரோப்புக்கு வரக்கூடியவங்க தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து விட்டுருவார் அவங்க அப்பா. ஸோ இப்படியே போயிட்டு இருந்திருக்குது. இவர் ஒரு வருஷ காலமாக இப்படியே ஓட்டிட்டு அதுக்கப்புறம் படித்து முடித்ததுக்கப்புறம் அவருக்கு அங்கே வேலை கிடச்சிருச்சு. அதுக்கு அடுத்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஏதோ பெர்மிட் வாங்கணும் போலுக்கு, அதையும் இவர் வாங்கிட்டார். கொஞ்சம் போராடி வாங்கி அது இப்போ ப்ராப்பர் லைசன்ஸ் எடுத்து இப்போ அப்பா EXPORT பண்ணுறாரு, பையன் அங்கே வந்து இம்போர்ட் பண்ணுறாரு. ஸோ பாருங்கள், அது வந்து எப்படி ஒரு தொழில் வந்து வளர்ந்துருக்குது அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு நாம் ஒரு நபருக்கான தேவையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறோம். குவாலிட்டியை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டா போதும், எக்ஸலண்ட்டாக நாம் இந்த ஏற்றுமதி தொழிலை பண்ணலாம். வேல்யூ அப்படின்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் 1 கிலோ கூட ஏற்றுமதி பண்ணலாம், இல்லை 1000 டன் கூட ஏற்றுமதி பண்ணலாம். ஆனால் ஏற்றுமதியில் இந்த கார்ப்பரேட் மட்டும்தான் பண்ண முடியும், கண்டெய்னர் கண்டெய்னர் தான் பண்ண முடியும் அப்படின்ற அந்த மித்தை வந்து உடைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி நாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறு பொருளை கூட ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல் இ-காமர்ஸ் EXPORT அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்குது. அதை பற்றி நம்ம சேனலில் நிறைய பேசியிருக்கோம். ரீட்டைல் EXPORT டைரெக்டாக ஒரு எண்ட் யூஸருக்கு, இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் டு கன்சியூமருக்கு நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அரை கிலோ டீ தூள் ஏற்றுமதி பண்ண முடியும், 1 கிலோ கேஷ்யூநட் ஏற்றுமதி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வாய்ப்பு கூட நமக்கு இருக்குது. ஸோ அதனால் எந்த தொழில் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ஏற்றுமதிக்குள்ளே வந்தால் தான் உங்களோட தொழிலின் உச்சத்தை நீங்கள் வந்து தொட முடியும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க.